என்கிட்ட கேட்டிருந்தார், பைபிள் பிரகாரம் பச்சை குத்துவது இந்த புதிய உடன்படிக்கையில தவறுன்னு எனக்கு தயவு செய்து சொல்லுங்க, வசனத்தை காமிச்சு கொடுங்க, என்னுடைய பையனுக்கு நான் அதை வந்து காமிக்கணும், சொல்லணும். அவன் எதை எடுத்தாலும் எங்க பைபிள்ல காமிங்கன்னு நின்றுட்டு இருக்கிறான். பழைய ஏற்பாட்டில் உடம்புல கீறி கொள்ளாதே, அது பண்ண, அதெல்லாம் பழைய ஏற்பாடு. பழைய ஏற்பாடுல தாடியின் ஓரத்தை சிரைக்க கூடாதுன்னு கூட போட்டிருக்கு. போட்டிருக்கா இல்லையா? ஆமா, நீ தாடியினுடைய ஓரத்தை சிரைக்காத. அப்ப என்ன அர்த்தம்னா வலுவலு வலுன்னு மலித்து கொண்டு ஷேவிங் பண்ணிட்டு நீங்கள் வரக்கூடாது. இந்த பையன் அதெல்லாம் எடுத்து காமிக்கிறாராமா. அப்ப இதையெல்லாம் நீங்க ஏன் ஃபாலோ பண்றது இல்ல? அப்ப அவருக்கு நான் சொன்னேன், இந்த நாட்டினுடைய முக்கியமான ஒரு அதிகாரி, பிரதமரே வச்சுக்கலாம், அப்படி இங்கெல்லாம் அப்படி பச்சை குத்திட்டு அப்படி இங்கெல்லாம் பச்சை குத்திட்டு அப்படி வந்து நின்னாருன்னா அவங்கள பார்க்க எப்படி இருக்கும்? நீ என்ன நினைப்பீங்க? என்னடா இவரு ஒரு தகுதியே இல்லை, அந்த மாதிரி தானே ஒரு எண்ணம் என்று வருகிறது. ஒரு போலீஸ் அதிகாரி அப்படியே இங்க உடம்பெல்லாம் இங்க இங்கெல்லாம் அப்படி பச்சை குத்தி கொண்டு அப்படி, நம்ம நாட்டில் அது வந்து எந்த விதத்திலும் அது ஒரு அழகாய் பார்க்கப்படுவதில்லை. அது ஏதோ சும்மா சிறு பிள்ளைகள் செய்யக்கூடிய, அதாவது இந்த யூத் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க, அந்த மாதிரி தான் பார்க்கப்படுகிறது. அப்ப கர்த்தரை ஏற்றுக்கொண்ட நான், தகுதியாய் இருக்கக்கூடிய நான், தகுதியான அலங்காரம், தகுதியான உடை என்று சொல்லப்பட்டிருக்கும் பொழுது பைபிள் இது இருக்கா இல்லையான்னு பார்க்க தேவையில்லை. உலக மக்கள் எப்படி பார்க்கறாங்கன்னு பார்த்தாலே போதுங்க. சபைக்கு வரும்போது கூட அரைக்கால் ட்ரௌசரை போட்டுக்கொண்டு வரக்கூடிய எத்தனையோ நபர்கள் இருக்கிறார்கள். ஆனா அவங்க காலேஜுக்கு போகும்போது, ஒரு இன்ஜினியரிங் காலேஜ், ஒரு டெக்னிக்கல் காலேஜுக்கு போனீங்கன்னா டி ஷர்ட் கூட போட விட மாட்டாங்க. நான் அந்த மாதிரி படிச்சுட்டு வந்ததுனால சொல்றேன். அங்க நாங்க அப்படியே ஃபுல்லா நாங்க இன் பண்ணி போனோம். எங்க காலேஜில் ஒரு டி ஷர்ட் யூஸ் பண்ண முடியாது. எதுக்காக? அதை அவர்கள் ஒழுங்காக பார்க்கிறார்கள், ஒழுக்கமா இருக்கிறாங்க. அப்ப கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிற நாம ஜஸ்ட் உலகம் நம்ம எப்படி பார்க்கும் அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதுமானது. மேற்குலகத்துல நிறைய வித்தியாசமான பழக்க வழக்கங்கள் இருக்கும். நம்ம இந்தியாவை பத்தி தான் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ எதுவா இருந்தாலும் சரி, நீங்கள் ஒத்து போகக்கூடிய விஷயத்தில் அது முதலாவது வேதத்திற்கு விரோதமாய் இருக்கக்கூடாது, மற்றவர்களுக்கு இடரலை உண்டு பண்ணக்கூடாது.